வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு அரசு இன்று அன்புக்கரங்கள் திட்டத்தை வந்து துவக்கியிருக்காங்க. அதை நமக்கு மரியாதைக்குரிய நமது முதலமைச்சர் அவர்கள் தான் இன்று முதல் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க அனைத்து மாவட்டத்திலும். அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் யார் பயன்பெறுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பெற்றோர் இருவரை இழந்து காப்பாளரிடம் வசிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பயனடைவார்கள். இந்த குழந்தைங்க வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கணும். அவங்க 18 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இவங்களுக்கெல்லாம் மாதம் 2000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இவங்களுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இருவரை இழந்து காப்பாளரிடம் வசிக்கக்கூடிய குழந்தைகள். அதே மாதிரி வந்து ஒருவர் இறந்து இன்னொருவர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வேறு திருமணம் பண்ணிக்கிறது, இல்லை பிரிந்து எங்கேயோ போயிடுறது, இல்லை அவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லாமல் அவங்க வாழ்கிறது, அவங்களோட பாதுகாப்பு பராமரிப்பு இந்த குழந்தைங்களுக்கு கிடைக்காம இருக்கிற குழந்தைகள் தனது காப்பாளரிடமிருந்து இந்த ஸ்கீமில் பயனடைகிறதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்தபடியாக ஒருவர் இறந்து போயிட்டு இன்னொருவர் வந்து தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களால எந்த ஒரு வருமானமும் ஈட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களோட குழந்தைகளும் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைவார்கள். அடுத்தபடியாக ஒருவர் இறந்துட்டாங்க, இன்னொருத்தர் வந்து ஒரு ஒரு மாற்றுத்திற, அதாவது சரி செய்ய முடியாத சூழ்நிலையில் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த அன்புக்கரங்கள் திட்டத்தின் மூலம் தனது குழந்தைகளுக்கு பணம் பெறுவதற்காக அப்ளை பண்ணலாம். இதை நம்ம யாரெல்லாம் அப்ளை பண்ணலாங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டோம். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே 5 குழந்தைகள், 3 குழந்தைகள், 2 குழந்தைகள், எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பெற்றோர்கள் இல்லைங்கிற லிஸ்ட்டில் எத்தனை குழந்தைகள் அந்த வீட்டில் இருந்தாலும், அவங்க படிச்சுட்டு இருந்தாலும், 18 வயதுக்கு உட்பட்டு இருந்தாலும் அனைவருக்குமே அவர்களது வங்கி கணக்கில் வந்து மாதம் 2000 ரூபாய் வந்து நம்ம தமிழ்நாடு அரசால் வந்து வரவு வைக்கப்படும். அதனால் ஒரு குழந்தைக்கு அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு குழந்தைக்கு அப்ளை பண்ணாமல் இருக்காமல் எல்லா குழந்தைகளுக்குமே அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இன்று முதல் வந்து துவக்கி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஏதாவது விடுபட்டு போயிடுச்சு, நம்ம அப்ளை பண்ணல அப்படின்னா அவங்கவுங்க மாவட்டத்தில் உள்ள மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரை போய் பாருங்கள். அவங்க இதற்கு வந்து அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமில் சேர்த்து விடுவாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான திட்டம். நமக்கு தெரிஞ்ச பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்ப பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அனைவரும் அறிகிற ஒன்று, தெரிஞ்சுக்கிட்ட ஒன்று தான். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்பு கரங்கள் திட்டம் வந்து கட்டாயம் இந்த பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கரம் கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.